துளசி கல்யாணத்துக்கு காமாட்சி விளக்கு ஏற்றி, நெல்லி விளக்கு ஏற்றி, துளசிக்கு புது வஸ்திரம் போட்டு நம்ம நெல்லி குச்சியை சொருவி ரெண்டு பேருக்கும் சேர்ந்து, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் சேர்ந்து நம்ம மாங்கல்யம் கட்டி விட்டு அந்த மாங்கல்யத்தில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு விடுவோம். அவ்வளோதாங்க துளசி கல்யாணம். நீங்கள் நெய்வேத்தியை வச்சு நெல்லி விளக்கேற்றி வழிபட வேண்டியது தான். தீப தூப ஆராதனை நம்ம காட்டி வழிபடணும். துளசி கல்யாணம் நம்மளே வீட்டிலே அருமையாக பண்ணலாம். துளசி மாடம் வச்சுட்டு நீங்கள் நெல்லி குச்சி சொருவிக்கங்க. அப்படி நெல்லி குச்சி உங்களுக்கு இல்லைன்னா பெருமாளை நீங்கள் வச்சு நீங்கள் இருவருக்கும் திருமணம் பண்ணி வைக்கலாம். நம்ம அருமையாக எளிமையாக வீட்டிலே பண்ணலாம். கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வர்ற ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசியில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த கல்யாணம் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டுக்கு மங்களகரமான ஒன்று. பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. நாமளே நம்ம கடவுள்களுக்கு நம்ம தெய்வங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டிலே மிக எளிமையான முறையில் நம்ம செய்யலாங்க. அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கல்யாணம்.